வணக்கம். நீங்க உங்க ஏசியை அடிக்கடி 18 டிகிரி இல்லனா 16 டிகிரில வைக்கிறவரா? அப்போ இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமா இருக்கலாம்.
ஆமா, இந்தியால ஏசி பயன்பாட்டுக்கு ஒரு புது வெப்பநிலை கட்டுப்பாடு வரப்போகுதுன்னு பேச்சு இருக்கு. அரசாங்கம் ஏசிக்கான குறைந்தபட்ச வெப்பநிலையை 20 டிகிரியாகவும் அதிகபட்சமா 28 டிகிரியாகவும் வைக்கலாமான்னு ஒரு திட்டத்தை பரிசீலிக்கிறாங்க. இது உங்க வீடு, ஆபீஸ் மட்டும் இல்ல, உங்க கார்ல இருக்கிற ஏசிக்கு கூட இது பொருந்தலாம்னு சொல்றாங்க.
எதுக்காக திடீர்னு இந்த கட்டுப்பாடு? இதோட நோக்கம் என்னவா இருக்கும்?
முதல்ல இப்ப நிலைமை என்னன்னு பாருங்களேன். நிறைய ஏசிகள்ல 16 டிகிரில இருந்து 30 டிகிரி வரைக்கும் நம்ம மாத்த முடியும்.
ஆமா, 16 வரைக்கும் போகும்.
ஆனா நிறைய பேரு குறிப்பா பயங்கர வெயில் காலத்துல 18 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 22 டிகிரி செல்சியஸ்குள்ள தான் வைக்கிறாங்க. ரொம்ப கூல் பண்றாங்க.
அப்படி ரொம்ப குளிரூட்டுறதால எவ்ளோ கரண்ட் வேஸ்ட் ஆகுதுன்னு பலரும் யோசிக்கிறதே இல்ல.
இதுக்கு மேல நகரமயமாகிறது, வருமானம் அதிகமாகிறது, அப்புறம் இந்த ஹீட் வேவ்ஸ்.
ஆமா, வெப்ப அலைகளோட தாக்கம் ஜாஸ்தி ஆயிடுச்சு.
இதெல்லாம் சேர்ந்து ஏசிக்கான தேவையை பயங்கரமா ஏத்தி விட்டுருச்சு. இதனால நம்ம பவர் கிரிட், அந்த மின் கட்டமைப்பு மேல பெரிய அழுத்தம்.
நீங்க சொல்றது ரொம்ப சரி. கோடை காலத்துல சில நேரம் நம்ம மொத்த கரண்ட் தேவையில ஒரு 40ல இருந்து 60% வரைக்கும் ஏசிக்காக மட்டுமே போகுதுன்னு கூட சொல்றாங்க.
அந்த அளவுக்கு நிலைமை இருக்கு. இந்த சுமையை குறைக்கிறது தான் இந்த புதிய கட்டுப்பாட்டோட ஒரு முக்கிய நோக்கம். அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஏசி டெம்பரேச்சரை ஒவ்வொரு டிகிரி செல்சியஸ் நீங்க ஏத்தும் போதும் சுமார் 6% மின்சாரம் சேமிக்கப்படுமாம். இது தனிப்பட்ட வீட்ல மட்டும் இல்லாம நாட்டோட ஒட்டுமொத்த மின்சார தேவையிலையும் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரலாம். அரசாங்கத்தோட கணிப்புப்படி இதனால ஒரு ஏசிக்கு 3 வருஷத்துல சுமார் 18,000 ரூபாயில இருந்து 20,000 ரூபாய் வரைக்கும் கரண்ட் பில்லுல மிச்சமாகலாம். அது போக கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கிறது, சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுன்னு வேற நன்மைகளும் இருக்கு.
இது கேக்க நல்லாதான் இருக்கு. நம்ம ஊர்ல ஏசி போட்டுக்கிட்டு போர்வை போர்த்திக்கிற பழக்கம் இருக்கே, அந்த மாதிரி தேவையில்லாத குளிர்ச்சி குறையும் தானே?
நிச்சயமா அந்த ஓவர் கூலிங் குறையும். இதுல இன்னொரு விஷயம், இந்த மாதிரி கட்டுப்பாடு உலகத்துல புதுசு இல்ல பாருங்க. ஜப்பான்ல பாத்தீங்கன்னா கோடை காலத்துல பரிந்துரைக்கிற டெம்பரேச்சரே 28 டிகிரி தான். அங்க கூல் பிஸ்னு ஒரு கேம்பெயின் கூட பண்றாங்க. லைட்டான ட்ரெஸ் போடுங்க, அப்போ 28 டிகிரி ஓகேன்னு. அமெரிக்கால எனர்ஜி ஸ்டார் அமைப்பு 25.5 டிகிரி செல்சியஸ் சொல்லுது. சீனால பொது கட்டிடங்கள்ல 26 டிகிரி செல்சியஸ்க்கு கீழே வைக்கக்கூடாதுன்னு சட்டமே இருக்கு.
அப்போ இது உலக நடைமுறைக்கு ஏத்த மாதிரி தான் இருக்கு. ஆனா நம்ம ஊர் சூழலுக்கு இது சரியா வருமா? குறிப்பா அந்த ஈரப்பதம் அதிகமா இருக்கிற கடலோர பகுதிகள்ல அங்கெல்லாம் மக்கள் ஏசிய கம்மியா வச்சு அந்த ஈரப்பதத்தை குறைக்க பாப்பாங்களே, அவங்களுக்கு இது கஷ்டமா இருக்குமா?
அது ஒரு சவால் தான். குறைஞ்ச டெம்பரேச்சருக்கு பழக்கினவங்களுக்கு, அதாவது நம்மள மாதிரி 18 டிகிரியில வச்சுட்டு போர்வை போத்தி தூங்குறவங்களுக்கு 20 டிகிரிக்கு மேல போனா முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். ஈரப்பதத்தை எப்படி சமாளிக்கிறதுன்னு பார்க்கணும்.
உற்பத்தியாளர்களுக்கு இதனால என்ன வேலை? டிசைன்ல இருந்து ரிமோட் வரைக்கும் மாத்தணுமா?
புதுசா வர்ற ஏசிகள்ல அந்த கண்ட்ரோல் சிஸ்டம் சாஃப்ட்வேர்லயே, அந்த ஃபர்ம்வேர்லயே இந்த 20 degree to 28 degree ரேஞ்சை அவங்க லாக் பண்ணணும். அப்புறம் ஏற்கனவே பயன்பாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான பழைய ஏசிகளுக்கு இது பொருந்துமா? வெளிநாட்டுல இருந்து வர்ற ஏசிகளுக்கு எப்படி இதை அமல்படுத்துவாங்க? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னும் பதில் வரணும்.
இது ஒரு நேரடி கட்டுப்பாடு. இது இல்லாம கரண்ட் சேமிக்க அரசாங்கம் வேற என்ன பண்றது?
நிறைய முயற்சிகள் இருக்கு. இந்த சோலார், காத்து மாதிரி புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை அதிகப்படுத்துறது, பேட்டரி சேமிப்பு திட்டங்கள், நம்ம ஸ்டார் ரேட்டிங் முறை இருக்குல்ல, கூல் ரூஃப்னு சொல்றாங்க. அதாவது பில்டிங் கூரை மேல வெயில் அதிகமா ரிஃப்ளெக்ட் பண்ற பெயிண்ட் அடிக்கிறது, கிரீன் பில்டிங்ஸ் கட்டுறது, இப்படி பல வழிகள்ல ஏசி தேவையை குறைக்க பாக்குறாங்க.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த புதிய ஏசி வெப்பநிலை கட்டுப்பாடு, அதாவது 20 டிகிரில இருந்து 28 டிகிரி, மின்சாரத்தை சேமிக்கவும் நம்ம பவர் கிரிட் மேல இருக்கிற அழுத்தத்தை குறைக்கவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கவும் கொண்டு வராங்க.
ஆமா, முக்கியமா இதுதான் காரணம். ஒவ்வொரு டிகிரிக்கும் 6% மின் சேமிப்பு, 3 வருஷத்துல 20,000 வரைக்கும் மிச்சம்னு அரசாங்கம் நம்புது.
அதே சமயம் இது ஜப்பான், சீனா மாதிரி நாடுகள்ல இருக்கிற மாதிரி இருந்தாலும் நம்ம மக்களுக்கு இது எந்த அளவுக்கு செட் ஆகும், கம்பெனிகளுக்கு என்ன சவால் இருக்கும்னு நாம பார்த்தோம். இந்த மாற்றம் வந்து அரசாங்கத்தோட ஒரு முயற்சி. இது நம்மள ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்குது பாருங்க. ஒரு பக்கம் அரசாங்கம் இப்படி மேல இருந்து டிமாண்ட குறைக்க முயற்சி செய்யும் போது, நாம தனி நபர்களா நம்மளோட கம்ஃபர்ட்டுக்கும் நம்ம நாட்டோட எனர்ஜி தேவைக்கும் கிளைமேட் சேஞ்சுக்கும் நடுவுல எப்படி ஒரு பேலன்ஸ் கொண்டு வர போறோம்? இது மாதிரி நாம கவனிக்காமலேயே நம்ம பழக்க வழக்கங்களை, நம்ம தேர்வுகளை பாதிக்கிற வேறென்ன டிஃபால்ட் செட்டிங்ஸ், அந்த தானியங்க அமைப்புகள் நம்ம வாழ்க்கையில இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.